ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு வந்துட்டு ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை வந்துட்டு நம்ம தெற்கு ரயில்வே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சேலம் டிவிஷன்லேருந்து. ஸோ அது என்னென்னா, கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 2 நாட்கள் வந்துட்டு ரயில்கள் வராது. அது இல்லாமல் நிறைய ரயில்கள் வந்துட்டு கேன்சலும் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அது எந்தெந்த ரயில்கள் வராது, கேன்சல் செய்யப்பட்ட ரயில்கள் எது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸு, அது என்ன ரீசன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா?
Audio Jungle.
இந்த கேன்சலேஷனுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக பார்த்திங்கன்னா சேலம் டிவிஷன்லேருந்து இந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தோம்னா மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இயக்கக்கூடிய மொத்தம் 4 ரயில்கள், அதாவது ட்ரெயின் நம்பர் 06813 அந்த ட்ரெயினும் 06814 இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி முழுவதுமாக கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏப்ரல் 13ஆம் தேதி 06815, 06816 இந்த 2 ரயில்களும் பார்த்திங்கன்னா முழுவதுமாக கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவிலிருந்து தன்பாத்து போகக்கூடிய 13352 இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினானது போத்தனூர்லேருந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே வராமல் இருகூர் வழியாக திருப்பூர் போகுதுங்க. ஸோ சிட்டிக்குள்ளே இது வரலைங்கிற காரணத்துக்காக பார்த்திங்கன்னா போத்தனூருக்கு வந்துட்டு அடிஷ்னலாக 5 மினிட்ஸ் வந்துட்டு ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ 12:15க்கு வந்துட்டு 12:20க்கு 5 நிமிஷம் வந்துட்டு இந்த ட்ரெயின் வந்துட்டு போத்தனூரில் நிற்கும். ஸோ பேசஞ்சர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எர்ணாகுளத்துலேருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் போகக்கூடிய இன்டர்சிட்டி சூப்பர் ஃபாஸ்ட் 12678 இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி போத்தனூர்லேருந்து இருகூர் வழியாக வந்துட்டு போகுது. ஸோ 3 நிமிஷம் ஸ்டாப்பேஜ் வந்துட்டு போத்தனூர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி Palakkad town Erode MEMU express பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி ஏப்ரல் போத்தனூர்லேருந்து இருகூர் வழியாக போகுது, சிட்டிக்குள்ளே வராது. ஸோ அதே மாதிரி ஷொரனூர் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா 13, 14 ஆகிய 2 நாட்களும் வந்துட்டு போத்தனூரோட வந்துட்டு ஸ்டாப் செய்யப்படும். போத்தனூர் டு இந்த கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து இந்த ட்ரெயின் வராது. ஸோ போத்தனூர்லேருந்து அந்த ட்ரெயினும் வந்துட்டு இயங்க போகுது. அதே மாதிரி கண்ணூர் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி மட்டும் போத்தனூர் வரைக்கும் தான் இயங்கும். கண்ணூர்லேருந்து போத்தனூர் வரைக்கும் வந்து போத்தனூர்லேருந்து கண்ணூர் போகும். ஸோ சிட்டிக்குள்ளே இந்த ட்ரெயின் வராது. அதே மாதிரி கோயம்புத்தூர் மதுரை எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா போத்தனூர்லேருந்து தான் இயங்கும். ஸோ இதுவும் வந்துட்டு சிட்டிக்குள்ளே வராது. இதுவும் வந்துட்டு ஏப்ரல் 13 மட்டும், சரிங்களா? ஸோ இந்த கோயம்புத்தூர் மதுரை, கோயம்புத்தூர் கண்ணூர், கோயம்புத்தூர் ஷொரனூர் இந்த 3 எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸும் பார்த்திங்கன்னா போத்தனூர்லேருந்து தான் இயங்க போகுது, சிட்டிக்குள்ளே வராது. ஸோ பேசஞ்சர் அதை மெயினாக செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன அந்த 3 எக்ஸ்பிரஸ் ரயில்களும் பார்த்திங்கன்னா போத்தனூர் இருகூர் வழியாக தான் இயங்க போகுது, சிட்டிக்குள்ளே வராது. ஸோ இந்த ட்ரெயினில் பிளான் பண்ணியிருக்கிறவங்க போத்தனூரில் போயிட்டு ட்ரெயின் நீங்கள் ஏறிக்கலாம். ஸோ அதை மெயினாக நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் பயணத்தை முடிவு பண்ணிக்கோங்க. மேட்டுப்பாளையம் போகிறவங்களும் அந்த அறிவிப்பை பார்த்துக்கோங்க. ஸோ 2 நாட்களும் வந்துட்டு மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே ரயில் சேவை கிடையாது. ஸோ கோயம்புத்தூர் மக்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.